கட்டிடக்கலை தொடர்பான அனைத்து தொழில்நுட்பங்கள் மற்றும் தகவல்கள் தொடர்பான அவனி ரீச் 24 எனும் கட்டிடக்கலை கண்காட்சி கோவையில் நடைபெறவுள்ளது. கட்டுமான துறையில் கட்டிடங்களை தாண்டி கட்டிடக்கலை எனும் தொழில்நுட்பம் முக்கிய பங்கு வகிக்கின்றது. இந்நிலையில் இந்த துறையில் உள்ள நவீன தொழில்நுட்பம், வேலைவாய்ப்புகள், இது சார்ந்த மேற்படிப்புகள் என கட்டிடக்கலைத்துறை சார்ந்த அனைத்து தகவல்களும் ஒரே இடத்தில் கிடைக்கும் வகையில் கோவை அவினாசி சாலை சிட்ரா அரங்கில் அவனி ரீச் 24 எனும் கட்டிடக்கலை கண்காட்சி நடைபெறவுள்ளது. கோழிக்கோட்டில் உள்ள அவனி டிசைன் கல்லூரி சார்பாக நடைபெறவுள்ள இந்த கண்காட்சி குறித்து கட்டிடக்கலை நிபுணர்கள் மற்றும் துறைத் தலைவர்கள் சாம் சார்லஸ் தேவானந்த், காட்வின் இமானுவேல், வினோதினி மற்றும் அன்சு ஜார்ஜ் ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறுகையில்.
என்னோட பேர் சாம், ப்ரொஃபஸராக இருக்கேன் அவனி இன்ஸ்டியூட் ஆஃப் டிசைன் கேலிக்கட்டில். நாங்கள் வந்து BArch and BDes course run பண்ணிகிட்டு இருக்கோம் லாஸ்ட் 10 இயர்ஸாக. We are conducting ஒரு அவனி ரீச் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் நாளைக்கு சிட்ராவில் காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 5 ஓ கிளாக் வரைக்கும் நடத்திட்டு இருக்கோம். இந்த மெயின் ஃபோக்கஸ் என்ன அப்படின்னா வந்து அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக ஸ்டூடெண்ட்ஸ் நைன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸை ப்ரடாமினண்ட்டாக ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆர்கிடெக்சர், டிசைன், ஆர்ட், கிராஃப்ட் இதை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கிறதுக்கும் to learn more about that இந்த ப்ரோக்ராமை கண்டக்ட் பண்ணுறோம். அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பர்ட் டாக்ஸ் இருக்குது. ஒரு governing council member of Avani வந்து அவர் டாக் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் ஆர்கிடெக்சர் முடிச்சதுக்கப்புறம், டிசைன் முடிச்சதுக்கப்புறம் என்னென்ன கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, கேரியர் அவென்யூ இருக்குது அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் இருக்கும். Plus question and answer session. அது போக வந்து ரெண்டு ஒர்க் ஷாப் நடத்துகிறோம் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக. ஒன்று வந்து ஓரிகாமி அப்படின்னு ஒரு ஒர்க் ஷாப் ப்ரொஃபஸர் ஆண்டோ அப்படின்னு ஒருத்தர் கண்டக்ட் பண்ணுறாரு. இன்னொரு ஒர்க் ஷாப் வந்து டூட்லிங் அப்படின்ற ஒரு ஒர்க் ஷாப் ப்ரொஃபஸர் ஒஃபிலியா அப்படின்னு கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ஒரு open invitation for all the students grade 9லேருந்து 12th வரைக்கும் from schools of Coimbatore. It would be grateful. இது ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன். ஸோ நீங்கள் நாளைக்கு வந்தீங்க அப்படின்னா it will be a great benefit for you and உங்களுக்கு ஒரு லேர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் இது இருக்கும். Thank you.